இன்றைய நாள் இனிமையான நாளாக மாறட்டும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் என்ன மாதிரியான பயன்கள் எல்லாம் வந்து சேரப்போகுது? ஆடி மாதத்தில் கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம், சதயம், பூரட்டாதி 3 நட்சத்திரக்காரங்களுக்குமே என்ன மாதிரியான அமைப்புகள் சாதகமாக நடக்கும், எந்த விஷயத்தில் கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம் இந்த பதிவில் இப்போ பார்க்க போகிறோம். கும்பம் ராசி அப்படின்னு சொன்னாலே நீங்கள் வந்துட்டு சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. இந்த ராசியில் அவிட்டம், சதயம், பூரட்டாதி 3 நட்சத்திரமும் இருக்குது. உங்களுக்கு பொதுவாகவே இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே சுதந்திரமான இயல்பு கொண்டவங்களா இருப்பீங்க. மனிதாபிமானம் அதிகமாக இருக்கும். எல்லா விஷயத்திலுமே புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்படுவீங்க. அதுவும் அறிவு சார்ந்த விஷயத்தில் அதிகமாக ஆர்வம் காட்டக்கூடிய நபர்கள் தான் கும்பராசி அன்பர்கள் நீங்கள். அதே போல் உங்களுக்கு யாராச்சும் புதுசாக ஒரு ஆலோசனை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது சரியாக வரும் அப்படின்னு நினச்சா அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவீங்க. அதே போல் கும்பராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யணும் அப்படின்னு முடிவு செஞ்சுட்டாங்கன்னா அதை எப்படி செய்யணும், அதில் சிறப்பான பயன் பெற என்ன செய்யணும் அப்படின்னு தீர்க்கமாக முடிவு செஞ்சுட்டு தான் அந்த செயலில் இறங்கவே நீங்கள் ஆரம்பிப்பீங்க. அதே போல் இயற்கை உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். இயற்கையாகவே நீங்கள் ரொம்பவுமே புத்திசாலிகளாகவும் அறிவு சார்ந்த விஷயத்தில் ஆர்வம் காட்டக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. புதிய யோசனையும் சரி, புதிய கண்டுபிடிப்பும் சரி நீங்கள் வரவேற்பீங்க. சில நேரத்தில் உங்களுக்கு நிலையான மனநிலை இல்லாமலும் இருக்கும். அதனால மனசு அலைபாயும். இதனால நிறைய பின்னடைவு கூட ஏற்பட்டிருக்கும். நீங்கள் பொறுமையோடு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வீங்க. அதுவும் பொறுமையாக செய்கிற வேலை உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். அது எப்படின்னா, இந்த ஓவியம், சிற்பம் போன்ற வேலைகளில் கும்பராசி அன்பர்கள் அதிக பேர் இருப்பீங்க. ஏன்னா அதில் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். ரொம்பவுமே நுணுக்கமாக செய்யக்கூடிய வேலைகளை சிறப்பாக செய்யக்கூடியவங்க தான் கும்பராசியில் இருக்கக்கூடிய நீங்கள். சமூக பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். சமூகத்தில் நல்ல மாற்றத்தை வரவேற்கக்கூடிய நபர்கள் தான் கும்பராசி அன்பர்கள் நீங்கள். எல்லோருக்குமே எல்லா விதத்துலையுமே நன்மைகளை செய்யக்கூடிய கும்பராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். வாங்க நாம இப்போ அதை பார்க்கலாம். கும்பம் ராசி ஒரு குடம் போன்ற அமைப்பை கொண்டிருக்கும். குடத்தை திறந்து பார்த்தா தான் அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறதே தெரியும் இல்லையா? அது போல தான் நீங்களுமே உங்களோட மனசில் இருக்கக்கூடிய விஷயத்தை யாரும் தெரிஞ்சுக்காத மாதிரி மறைச்சி வச்சிருப்பீங்க. ஒரு கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசினாதான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதே தெரிய வரும். அதனால இந்த கும்பராசியில் இருக்கக்கூடியவங்க எல்லா விதத்துலையுமே நன்மைகளை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நன்மைகளை நீங்கள் பெற முடியும். ஏன்னா ராசி அதிபதி சனி பகவான், சனி பகவான் அதிபதி சிவபெருமான் அப்படிங்கிறதுனால சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடை கும்பராசி அன்பர்கள் செஞ்சீங்கன்னா எல்லா விதத்திலையுமே நீங்கள் நன்மைகளை பெற்று நலமுடன் வாழ முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த சிவபெருமானின் அருளால் கும்பராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே முன்னேற்றங்கள் பெற்று சிறப்புடனும் நலமுடனும் வாழ நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அதே போல உங்களுக்கு ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே ஜாதக ரீதியாக விளக்கம் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடர் நம்பர் இருக்குது, அந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க. எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற உதவியாக இருக்கும். நாம் தொடர்ந்து கும்பராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த ஆடி மாதம் என்ன மாதிரியான அமைப்பு வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில் கும்பராசியில் முதல்ல அவிட்டம் 3, 4 பாதம் கொண்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ஆடி மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் ஒரு யோகமான மாதம். மாதம் முழுவதுமே ராசிநாதன் வக்கரம் அடைஞ்சிருந்தாலுமே சத்ருஜய ஸ்தானத்துல சஞ்சரிக்கும் சூரியன் உங்கள் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். உடல் நிலையில் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் உங்களை விட்டு விலகிடும். வம்பு வழக்குகள் அப்படின்ற நிலை மாறும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்டிருந்த போட்டிகள் காணாமல் போயிடும். உங்கள் கை மேலோங்கும். ஜென்ம ராசிக்கு குரு பார்வை உண்டாகிறதுனால எடுக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். உங்கள் செல்வாக்கு சொல்லப்போனால் அதிகரித்து காணப்படும். ஜென்ம ராசிக்குள் குரு பார்வை உங்களோட முயற்சியை வெற்றி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். போட்டிகள் கூட தெரியாமல் போயிடும். உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி, தெரியாம எதிரி, அவங்க எல்லாமே உங்களோட செயல்களை கண்டு பயந்து ஓட போறாங்க. மக்கள் மத்தியில நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயத்தாலும் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். ரொம்ப நாளா இழுப்பறியா இருந்த பணம் வந்து சேரும். குடும்பத்தில் இது வரைக்கும் தீர்க்கவே முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த பிரச்சனைகளும் சிக்கல்களும் எல்லாமே உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிச்சிடும். சுமூகமா எந்த ஒரு பிரச்சனையுமே கையாளுங்க, நல்லது நடக்கும். அதிர்ஷ்டக்காரகனா இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனை நீங்கி இணக்கமான நிலை வரும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். உறவினர்கள் மத்தியில செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்டிருந்த தடைகள் விலகும். பணியில இருந்த நெருக்கடி முடிவிற்கு வந்துடும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பூமிக்காரகன் செவ்வாயின் சஞ்சார நிலையால எதிர்மறையா இருந்த விஷயங்கள் உங்களுக்கு நேர்மறையா மாறும். கவனமா செயல்பட்டீங்கன்னா நன்மைகளை எல்லா விஷயத்திலுமே நீங்க பெற முடியும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களோட வேலைகளை மற்றவங்க கிட்ட கொடுக்காம நீங்க நேரடி கண்காணிப்புல செஞ்சீங்கன்னா எதிர்பார்த்த நல்ல ஒரு லாபத்தையுமே நீங்க இந்த மாதம் பெற முடியும். மற்றவங்களை நம்பி ஒப்படைக்காதீங்க, நீங்களா செஞ்சீங்கன்னா நல்லது. அதன் பிறகு சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் வந்துட்டு தனித்துவத்தோடு வாழ்ந்து வரக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஆடி மாதம் ரொம்பவுமே அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஜென்ம ராசிக்குள்ள யோகக்காரகன் ராகு சஞ்சாரம் செய்கிறது, 5ஆம் இட குருவின் பார்வை உங்களோட ராசிக்கு உண்டாகிறது. இது ரெண்டுமே உங்களோட நிலையில இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த பாதிப்பு, போராட்டம், பிரச்சனை இது எல்லாமே விளக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சொல்லப்போனால் மன அழுத்தம் எல்லாமே நீங்கும். இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு நீங்க பெற போறீங்க. ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்த கனவுகள் எல்லாமே இனி நனவாகும். எடுத்த வேலைகள் வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். உங்கள் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு, பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலில் ஏற்பட்டிருந்த தடை விலகும். சிலருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும்.
26ஆம் தேதி முதல் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்காரு. இந்த சமயத்தில் உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை வரும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். 3ஆம் தேதி முதல் புதன் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். எதிர்பார்த்த பண வரவு வந்து சேரும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் வரும். பணியில் இருந்த நெருக்கடி விலகும். இருந்தாலுமே சப்தமஸ்தானத்தில் கேதுவும் இருக்கிறதுனால 30ஆம் தேதி வரைக்கும் அவர் செவ்வாய் பகவானோட இணைஞ்சு சஞ்சாரம் செய்யறதுனால புதிய நண்பர்கள் கிட்ட மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். எந்த ஒரு ரகசியத்தையுமே புதிய நண்பர்கள் கிட்ட சொல்லாதீங்க. உங்களோட இல்லத்தில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கலந்து ஆலோசனை செஞ்சீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நன்மையை ஏற்படுத்தும். அவங்களோட துணை ரொம்பவுமே பக்கபலமாக பல வகையிலுமே அமையும். உங்களோட முன்னேற்றத்திற்கு ஒரு பக்கபலமாக உங்களோட வாழ்க்கை துணையின் ஆதரவு இருக்கும். அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஆடி மாதம் ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு சிறப்பான மாதம். மங்களக்காரகனாக இருக்கக்கூடிய குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால உங்களோட செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். இதுவரைக்கும் இருந்த நெருக்கடி எல்லாமே காணாமல் போயிடும். உங்களோட வேலையிலுமே ஏற்பட்டிருந்த பிரச்சனை, வம்பு, வழக்கு எல்லாம் முடிவிற்கு வந்துடும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவும் சரி, தெய்வ அருளும் சரி கிடைக்கும். எடுத்த வேலைகளை தக்க சமயத்தில் நீங்கள் முடிச்சு காட்டுவீங்க. வருமானம் பல வகையிலுமே வர ஆரம்பிக்கும். சாதாரணமாக தொடங்கிய தொழிலிலும் சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா கிரகங்களுமே சாதகமாக இருக்கிறதுனால நல்ல வருமானம் உண்டாகும். சொல்லப்போனால் தொட்டது தொடங்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும். 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் உங்களோட ஆற்றல் அதிகரிப்பார். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வம்பு வழக்கு உங்களுக்கு சாதகமான நிலையை கொடுக்கும். இழுபறியா இருந்த பிரச்சனை முடிவிற்கு வந்துடும். மாதத்தின் பிற்பகுதியில் புதன் சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால புதிய சொத்து சேர்க்கை வரும். வங்கியில கேட்டிருந்த கடன் உதவி கிடைக்கும். சிலர் பழைய வாகனத்தை மாத்திட்டு புதிய வாகனம் வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் வரும். பிள்ளைகள் நலனில் அக்கறை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் அக்கறை அதிகரித்து காணப்படும். பொருளாதார நிலையில நல்ல ஒரு உயர்வு வரும். இருந்தாலுமே உங்களுக்கு 30ஆம் தேதி முதல் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய உடல்நிலையில கவனம் செலுத்தணும். நேர நேரத்துக்கு சாப்பிட்றது, நேர நேரத்துக்கு கரெக்டாக தூங்கி எந்திரிக்கிறது, இதை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம், சதயம், புரட்டாதி 3 நட்சத்திரக்காரங்களுக்குமே குலதெய்வத்தின் பரிபூரண அருளும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. தவறாமல் இந்த ஆடி மாதத்தில் உங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை செய்யுங்க. நன்மைகள் பலவும் வந்து சேரும். உங்களோட இல்லத்தில், தொழில், வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த தடைகள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல விலகிடும். எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றங்களும் நன்மையும் நடக்கும். ஒரு சிறப்பான வாய்ப்பை நீங்கள் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை மற்றும் பௌர்ணமி ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த 2 தினத்திலையுமே நீங்கள் உங்களோட குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க. இந்த 2 தினத்திலையுமே செஞ்சீங்கன்னா எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பை நீங்கள் பெற முடியும். கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம், சதயம், புரட்டாதி இந்த மாதம் வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் தவற விடாமல் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் அடைய முடியும். இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க கும்பராசியில் இருக்கக்கூடிய எந்த நட்சத்திரக்காரங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதும் நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு உங்களோட குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதையுமே நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
எல்லோருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் செய்யக்கூடிய கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலுமே நன்மைகள் வந்தடைய நாங்கள் உங்கள் குல தெய்வத்திடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா வகையிலுமே நன்மைகள் வந்து சேர உங்களுக்குமே வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கிறோம். என்ன கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கும்பராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அனைத்து ராசிக்காரர்களுக்குமே ஆடி மாதத்தின் பலன்கள் சொல்லியிருக்கோம். உங்களோட குடும்பத்தில் இருக்கவங்க என்ன ராசி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பதிவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.